மதுரை மாவட்டம் சிக்கந்தர் மலையில் அடக்கமாக இருக்கக்கூடிய ஹழ்ரத் சிக்கந்தர் பாதுஷா ரஹ்மத்துல்லஹி அலைஹி அன்னவர்கள் பற்றிய வரலாற்று. பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள்தான் ஹழ்ரத் சையது சிக்கந்தர் பாதுஷா ரஹ்மத்துல்லஹி அலைஹி ஆவார்கள். இவருடன் இரு பெயர் இஸ்கந்தர் துல்கர்னைன் ஆகும். சையது சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா புகழ் பெயர் பெற்றார்கள். பிறப்பிடம் சவூதி ஜித்தா. ஆன்னவர்கள் மார்க்க பிரச்சாரம் செய்ய பனிரெண்டாம் நூற்றாண்டில் புறப்பட்ட ஹழ்ரத் ஏர்வாடி பாதுஷா நாயகமுடன் வந்தவர்கள். ஹழ்ரத் ஏர்வாடி பாதுஷா நாயகம் தமிழகத்தை பன்னிரண்டு ஆண்டுகள் ஆண்டபோது அவர்களுடன் இருந்தவர்கள். மதுரை பாண்டிய மன்னர் திருபாண்டியனை தோற்கடித்து மதுரையை பன்னிரண்டு ஆண்டுகள் ஆண்டார் சிக்கந்தர் பாதுஷா. சிக்கந்தர் பாதுஷா சவுதி ஜித்தா மன்றில் பிறந்தவர். பிறப்பால் இறைநேச அந்தஸ்து பெற்றவர். இவரை கொண்டாடும் விதமாகவே திருப்பரங்குன்றத்தில் தர்கா கட்டப்பட்டுள்ளது. மீண்டும் படை திரட்டி வந்த திருபாண்டியன் சிக்கந்தர் படையை வென்று மதுரையை கைப்பற்றினார். சிக்கந்தர் பாதுஷா திருப்பரங்குன்ற மலையில் பாதி காட்டப்பட்ட நிலையில் இருந்த பள்ளிவாசலில் தொழுது கொண்டிருந்த போது பாண்டிய படையால் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். இவரது சமாதியே திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. அல்லாஹ்வின் நேசம் பெற்றவர்களுக்கு மட்டுமே முஸ்லிம்கள் தர்கா கட்டுவார்கள். இவர்களைப் பற்றிய முழு வரலாறும் இன்ஷா அல்லாஹ் விரைவில் நமது சூபி டிவியில் இடம்பெறும்.